உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வீட்டில் வைத்திருக்கக்கூடிய வடமேற்கில் இருக்கக்கூடிய வடக்கு வாயுவும் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த வீட்டில் காதல் திருமணம் நடக்கணும், கோர்ட்டு கேஸ் அனுபவிக்கணும், பணத்தை இழக்கணும். ஆனால் இது எதுவுமே அவங்க வீட்டில் நடக்கலை. அப்போ vastu பொய்யா? அப்போ வடமேற்கு வாயு முதல்ல என்ன சொல்லுது, ஒரு பொண்ணு ஒரு பையன், ஒரு மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கேடிஎம் பைக் வாங்கிட்டாரு, அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை, அவர் வெளியே வந்துட்டார். முதல்ல வடமேற்கு வாயு பையனை வெளியே அனுப்பிச்சிருச்சு, அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை போட்டு வெளியே. இப்போ அந்த இடத்துல அந்த வடமேற்கு வாயு மூலையை மூடி மேற்கு பக்கத்தில் உச்சத்தில் மெயின் என்ட்ரன்ஸாக மாற்றும் பொழுது அந்த மாடுகள் கன்று போடும், கன்றுகளும் உயிருடன் நல்லா வாழும், கடனும் அடையும். பையன் வெளியே போன பையன் அப்பாவிட மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி வீட்டுக்கு வந்துடுவான்.
வந்துருவான். இந்த vastu பிரச்சனையா இந்த செடி வாங்கி வைங்க, இந்த மீன் வாங்கி வைங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
ஆறு மாசத்துல உங்களுக்கு இந்த பெர்மிட் வாங்கி வச்சா ஆறு மாசத்துல உங்களுக்கு ரிசல்ட் தெரியும் சொல்லுவாங்க. மீண்டும் ஆறு மாதம் கழித்து செல்வோம், மறுபடியும் அந்த வீட்டு நபரையும் இன்டர்வியூ பண்ணுவோம், பொருள் கொடுத்தவங்களையும் இன்டர்வியூ பண்ணுவோம். சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நானும் வந்து பொருள் நானே ஒரு மெட்டல் ஸ்டோரே வச்சிடுறேன். கன்று குட்டியை ஈன்றெடுப்பதிலே பிரச்சனையை காண்கிறது என்றால் அந்த வீட்டில் வடமேற்கு வாயு பிரச்சனை. ஒருவேளை அந்த குழந்தைக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் இந்த மாடு என்ன பண்ணும், கன்று போடும், சண்டை போடும்.
சனை போட்டிருக்கோம்.
அப்போ இந்த பிரபஞ்சம் எதனா ஒரு இடத்தில் அதோடைய பாதிப்பை கொடுக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ALP ஜோதிடர் சம்பத் அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ஆஹ் நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். தொடர்ந்து vastu அப்படின்னாலே ALP சம்பத் சார் தான். ஸோ வாஸ்துல நிறைய பேருக்கு நிறைய வகையில அனுபவங்கள், உங்ககிட்டயும் நிறைய அனுபவங்கள் இருக்கும். ஸோ அதுல இப்போ வரைக்குமே ரொம்ப ஸ்பெஷல்னா இந்த அனுபவம்ப்பா, இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னா அது என்ன அனுபவம் சார்?
வாஸ்துல தினம் தினம் ஒவ்வொரு சைட்டும் ஒரு ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும், வித்தியாச வித்தியாசமான அனுபவங்களை. இதில் நீங்கள் கேட்குற மாதிரி ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு அனுபவத்தை சொல்லணுன்னா சொல்லலாம். இப்போ லாஸ்ட்டாக நான் ஒரு ஒன் வீக் முன்னாடி பார்த்த ஒரு சைட் ஒன்று, அதோடைய அனுபவத்தை சொல்லலாம்.
ஓகே, ம் சொல்லு.
நம்ம வேலூர் பக்கத்தில் ஊசூர் அப்படின்னு ஒரு ஊர்.
ஆ,
வேலூர்லேருந்து ஊசூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஓசூர் இல்லை, ஓசூர்லேருந்து பெங்களூர் பக்கத்தில் இருக்குது.
ஊசூர் பெங்களூர் பக்கம்.
இது ஊசூர்.
ஆ
அந்த ஊசூர் பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு vastu பார்க்க போகிறேன்.
வாஸ்துவில் நம்ம இப்போ ஏன் சொல்கிறது தான், எவ்வளோ பெரிய ஜாம்பவனாக இருந்தாலும், ஜோதிடராக இருந்தாலும், எண்கணிதம் பார்க்குறவராக இருந்தாலும், கோவிலில் வேலை செய்கிற அர்ச்சகராக இருந்தாலும், அரசியல்வாதியாக இருந்தாலும், சினிமாவாக வேலை செய்கிறவராக இருந்தாலும், அந்த இடம்தான் நம்மை வாழ வைக்கிறது. அந்த இடத்தில் உள்ள பலனை தான் ஒரு மனிதன் அனுபவித்து கொண்டிருக்கிறான், யாராக இருந்தாலும்.
அனுபவிக்கிறேன்.
அதான் உண்மை. அதான் வாஸ்துவுடைய பவர் ஜாஸ்தின்னு சொல்கிறோம். அந்த வீட்டுக்கு போகும்பொழுது மெயின் என்ட்ரன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து மேற்கு பார்த்த வீடு.
ம்
மேற்கு பார்த்த வீட்டில் இவங்க கிழக்கில் ஒரு புது சந்து விட்டுருக்காங்க.
ம்
வடமேற்கு வாயுன்னு சொல்லுவோம், வாயு மூலை.
ம் மூளை.
வடமேற்கு வடக்கு, வடமேற்கில் இருக்கக்கூடிய வடக்கு, மேற்கல்ல, வடமேற்கில் வடக்கில் மெயின் என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க.
ம்
உள்ளே போனதும் ரெண்டு வீடு வச்சுருக்காங்க. ரெண்டு வீடு, அண்ணன் தம்பிக்கு ரெண்டு வீடு. ரெண்டு வீடுமே மேற்க பார்த்த மாதிரி தான் இருக்குது. மெயின் என்ட்ரன்ஸ் தான் வடமேற்கு வடக்கு. உள்ளே போனதும் மேற்கு பார்த்த வாசலில் ரெண்டு வீடு. அதில் இரண்டு வீட்டுகளுடைய வாசல்களுமே உச்ச வாசலாக அமைந்திருக்கு.
ம் ம்
அதில் எந்த தப்பும் கிடையாது. இப்போது நல்லா கேட்டுக்குங்க, வாஸ்து என்பது பொருளை நகற்றி வைத்தால் மட்டும் வாழ்க்கை மாறிவிடும் என்று நினைப்பது தவறு.
ம்
ஒரு பரிகார பொருளை வாங்கி வைத்தால் அந்த இடத்தில் ஒரு மாற்றம் நினை நடந்துரும் என்று நினைக்கிறதும் தவறு. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, வாஸ்து எப்படி நம்மை சுற்றி வேலை செய்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அவங்க அந்த வீட்டில் வைத்திருக்கக்கூடிய வடமேற்கில் இருக்கக்கூடிய வடக்கு வாயுவும் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த வீட்டில் காதல் திருமணம் நடக்கணும், பசங்க ஊரை விட்டு போகணும், வெளிநாடு போகணும், கோர்ட்டு கேஸ் அனுபவிக்கணும், பணத்தை இழக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இது எதுவுமே அவங்க வீட்டில் நடக்கலை. அப்போ வாஸ்து பொய்யா? இப்போ எதுவுமே நடக்கலை அப்படின்னா வாஸ்து பொய்யா? எதுவுமே நடக்கலைன்றதுக்காக சரி உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? கிடையாது.
இல்லை, கிடையாது.
ஏன் இந்த பலனில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இந்த வடமேற்கு வடக்கு மூடிடுங்கன்னு சொல்லிட்டு வரக்கூடாது. அது எங்கே நடக்குதுன்னு நம்ம செக் பண்ணணும்.
ம்
புரியுதுங்களா? இப்போது ஒரு வாட்டர் பைப்பில் லீக்கேஜ் ஆகுது, எங்கேயோ ஒரு இடத்துல லீக்கேஜ் ஆகுது, அதனால டேங்க்லேருந்து தண்ணி காலி ஆகுதுன்னா அந்த லீக்கேஜ் எங்கன்னு பிளம்பர் என்ன பண்ணணும், எல்லா இடத்துலையும் செக் பண்ணிக்கிட்டே வருவார்.
செக் பண்ணி
ஒரு வாகனம் பழுதடைந்து விட்டால், இப்போ தான் வர வாகனங்களுக்கு டியூப்லெஸ் டயர், டீப் இல்லாத டயர், அப்போலாம் டீப் டயர் தான்.
ஃபஸ்ட்
அப்போது அந்த டீப்பில் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு தண்ணியில் போட்டு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க டீப்பை. அது ஒரு இடத்துல பபுள்ஸ் வரும், அந்த இடத்துல பஞ்சர் விடுவாங்க.
இவங்க பஞ்சர் விட்டுருவாங்க.
அது எந்த இடம் கண்டுபிடிக்கிறது தான் வாஸ்து நிபுணருடைய வேலையை தவிர, அதை கண்டுபிடிக்க சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டோ அது முடியாமல் போனாலோ வாஸ்து பொய் என்றோ தோல்வியுற்றோ வந்துடக்கூடாது. அப்போ வடமேற்கு வாயு முதல்ல என்ன சொல்லுது, ஒரு பொண்ணு ஒரு பையன், ஒரு மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டாவது பையன் கேடிஎம் பைக் வாங்கியிருக்கார்.
ம்
இதுதான் அந்த வடமேற்கு வாயுன்னு சொல்லக்கூடிய ரகசியம். என்னன்னா, ஊரெல்லாம் சுத்த வைக்கும் பசங்களை. சரி, கேடிஎம் பைக் வாங்கிட்டாரு, அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை, அவர் வெளியே வந்துட்டார்.
ம் ம்
முதல்ல வடமேற்கு வாயும் பையனை வெளியே அனுப்பிச்சிருச்சு, அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை போட்டு வெளியே அனுப்பிச்சிருச்சு.
சண்டை போட்டு வெளியே வச்சுச்சு.
ஆனால் அந்த வடமேற்கு என சொல்லக்கூடிய வாயு மூலை எதை அவர்கள் வீட்டில் பாதித்து கொண்டே இருக்கிறது என்றால், வடமேற்கு வாயுத்தில் என்ட்ரன்ஸ் இருந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களுக்கோ குழந்தைகளுக்கோ நிச்சயமாக குழந்தை பிறப்பில் பிரச்சனை ஏற்படும். டெஸ்ட் டியூப் பேபி, ஐவிஎஃப் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு வாயு. ஆனால் அவங்களுக்கு ஒரு மூத்த பொண்ணு, மூத்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துருச்சு. அப்போது அந்த வீட்டுடைய பாதிப்பை யார் அனுபவிக்கிறார்கள் அப்படின்றது தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அவங்க வீட்டில் உட்காந்து பேசும்போது அவங்க வீட்டில் ஆறு மாடு வச்சுருக்காங்க.
ம்
ஆறுமே பால் கறக்கக்கூடிய பசு மாடுகள், கறவை மாடுகள். இந்த ஆறு மாடுகளுமே கன்று போட மாட்டேது, சனியே ஆக மாட்டேது.
சனிமே.
மீறி சனையாகனா குட்டி போட்டோடனே குட்டி இறந்து போகுது.
ஓ, ஆறு மாடுமே.
ஆறு மாடுமே. இந்த ஆறு மாடுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாட்டுக்கெல்லாம் லோன் தருவாங்க கவர்மெண்ட்ல.
ம் கவர்மெண்ட்.
அதாவது ஊர் சைடு கிராமத்தில் இருக்கிற மாடுகளுக்கு லோன் தர பழக்கம் இருக்கு. இந்த மாடுகள் மேலே லோனும் வாங்கியிருக்காங்க. அந்த லோனை கட்ட முடிகிற அளவுக்கு கூட அவங்களால அந்த பாலை கறக்க முடியல. ஏன்னா மாடு சனையாகி கன்று போட்டால் தான் ஒரு ஆறு மாதத்துக்கு நல்லா பால் இருக்கும்.
ஆறு.
மறுபடியும் சனியாகிற டைமில் லைட்டாக பால் கம்மியாகிடும். மறுபடியும் சனியாகக்கூடிய ரெண்டு மாதம் காலங்களில் இன்னொரு மாடு சனியாக இருக்கும். ரொட்டேஷன் பண்ணுவாங்க. பால் வியாபாரிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போது அந்த வடமேற்கு வாயுவும் என சொல்லக்கூடிய அந்த வாயு மூலை பாதிக்கப்பட்டு பிள்ளைகளுக்கு குழந்தையை கொடுத்து விட்டு தான் குழந்தை பிறக்கக்கூடிய தகுதியை இந்த மாடுகள் இழந்து விடுகிறது.
ஓ
இதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா, vastu என்பது ரொம்ப நுணுக்கமாக நம்மளை சுற்றி வேலை செய்யும்.
ம்
நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அதோடைய பாதிப்பு எந்த இடத்துல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா vastu எவ்வளோ வீரியமிக்க ஒரு சப்ஜெக்ட்னு எல்லாருக்கும் புரியும். இப்போ அந்த இடத்துல அந்த வடமேற்கு வாயு மூலையை மூடி மேற்கு பக்கத்தில் உச்சத்தில் மெயின் என்ட்ரன்ஸாக மாற்றும் பொழுது அந்த மாடுகள் கன்று போடும், கன்றுகளும் உயிருடன் நல்லா வாழும், இவர்களுக்கும் பால் அதிகமாக கிடைக்கும், கடனும் அடையும். பையன் வெளியே போன பையன் அப்பாவிட மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி வீட்டுக்கு வந்துடுவான்.
வந்துருவான்.
இதை தான் நம்ம vastu சொல்கிறோம். இதுதான் ஒரு மனிதனை மாற்றக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா vastu.
இப்போ நீங்க சொல்லியிருந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து vastu பிரச்சனை, அந்த இடத்துல பொருள் வாங்கி வச்சாலோ இல்ல அதுக்கு சின்னதா வீட்லயே பரிகாரம் பண்ணாலோ மாறுமா அப்படின்னா மாறாது அப்படிங்கிறீங்க. ஆனா நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, ஆஹ் வீட்டுல பிரச்சனையா, இந்த vastu பிரச்சனையா, இந்த செடி வாங்கி வைங்க, இந்த மீன் வாங்கி வைங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. நிறைய பேர் அதையுமே அதுலயுமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி வாங்கி வைக்கிறாங்க இல்லையா? சோ அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க சொல்லுவீங்க சார்?
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம இருக்க பொறுத்து பல நூறு ஆண்டுகள்லாம் இல்லை, நூறு ஆண்டுகள் சரிங்களா.
ம். ம்.
எழுபது வயசு வந்துட்டாலே வீட்டில் பாரமாக நினைக்கிறாங்க.
வந்து
இந்த பெருசு வேறு எப்போ தான் மண்டையை போடுமோ, அந்த பெருசு தான் எல்லாத்தையும் உருவாக்கியிருக்கும். ஆனால் வயதான பிறகு அந்த பெருசை வந்து இடையூறாக நினைப்போம்.
இடையூறா நினைப்பாரு.
வெளியே ஃபங்க்ஷனுக்கு நம்மளாம் கிளம்புவோம், அவங்களும் கிளம்புவாங்க, நம்மளுக்கு பிடிக்காது கூப்பிட்டு போக. நம்ம ஹோட்டலுக்கு போவோம், ஃபேமிலியாக சாப்பிடுவோம், அவங்களும் பக்கத்தில் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம அப்பா அம்மாவே நம்மளுக்கு பிடிக்காது. ஏன்னா மனிதன் வந்து மாயையில் சிக்கி மிகப்பெரிய ஒரு நோக்கத்தில் என்னமோ பொருளாதாரம் தான் பெருசு நினச்சி போகக்கூடிய பாதையில் இன்றைக்கி எழுபது வயசு எண்பது வயசு ஆகிட்டாலே பாரம்னு நினைக்கக்கூடிய உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போது சில ஆண்டு காலம் தான் வாடுறாங்க ஒரு மனிதன். அறுபது வயசு எழுபது வயசு எழுபது வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டாலே பெரிய விஷயம் நம்ம நினைக்கிறோம்.
ம்.
அப்போது இந்த குறுகிய காலகட்டத்தில் தப்பு பெருசாக ட்ரம்மு பெருசாக அடிச்சு காட்ட சொல்லுவாங்க தெரியுமா, அப்படியே இல்லை. அந்த மாதிரி நம்ம விவாதம் பண்ணி ஒரு விஷயத்த எடுத்துகிட்டு போகிறத விட இப்போ நீங்கள் சொல்கிறது தான் உண்மைன்னா நானும் அதே ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மீன் வாங்கி வச்சேன், பர்மிட் வாங்கி வச்சேன், வாழ்க்கை மாறிச்சுன்னு சொல்லி நான் உங்ககிட்ட விவாதம் பண்ணி நீ என்கிட்ட விவாதம் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் விவாதம் பண்ணுறதுல ஒரு புண்ணியம் இல்லை.
பாருங்க. ம்.
அப்போது நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தில் உண்மை இருக்கான்னு நான் முதல்ல நம்ம செக் பண்ணணும். நீங்கள் சொல்கிறீங்க ஒரு ஹோட்டலில் சாப்பாடு நல்லாயிருக்கும், நான் போய் சாப்பிட்டா தான் தெரியும்.
ம். சாப்பிட்டு இருந்தாரு.
சாப்பிடாம அது எப்படி நல்லாயிருக்கும்னு நான் கேட்கக்கூடாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களை கூட்டிட்டு வாங்க.
ம்.
இப்போ vastu ரீதியாக பிரச்சனை இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸுங்களை நான் கூப்பிட்டு வரேன்.
ம். ம்.
அந்த மெட்டீரியலை நான் காசு கொடுத்து வாங்கி நம்மளுடைய யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த வீட்டில் கொடுக்கலாம்.
பிரச்சனை இருக்கு.
நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கலாம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் இந்த பொருளை இந்த நபருக்கு கொடுக்குறோம், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். இப்போ அந்த மெட்டீரியல் கொடுக்குறவங்க கிட்ட நம்ம கேட்போம், எவ்வளோ நாள்ல இவங்களுக்கு இந்த பிரச்சனையோடைய ரிசல்ட் தெரியணும்.
சரியா?
அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, அதே நம்ம டாக்குமெண்ட்ரியாக எடுத்துக்கலாம்.
ம்.
அவங்க சொன்ன காலம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். மறுபடியும் ஆறு மாதத்தில் உங்களுக்கு இந்த பெர்மிட் வாங்கி வச்சா ஆறு மாதத்துல உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்னு சொல்லுவாங்க. மீண்டும் ஆறு மாதம் கழித்து செல்வோம், மறுபடியும் அந்த வீட்டு நபரையும் இன்டர்வியூ பண்ணுவோம், பொருள் கொடுத்தவங்களையும் இன்டர்வியூ பண்ணுவோம். சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நானும் வந்து பொருள் நானே ஒரு மெட்டல் ஸ்டோரே வச்சிடுறேன். எதுக்கு நம்மளுக்குள்ள விவாதங்கள், புரியுதுங்களா?
கண்டிப்பா சார்.
இதுக்கு யாருன்னா ஒத்து வந்தால் நீங்கள் இருந்தால் கூப்பிட்டுட்டு வாங்க, நானும் என் கிளைண்ட்டுங்களை நிறைய பேரை கூப்பிட்டு வரேன்,
இந்த வீடியோ பார்த்துட்டு யாருன்னா கமெண்ட் பண்ணாங்கன்னா அவங்க கூட வேணா பண்ணிக்கலாம் சார்.
தாராளமாக கூப்பிட்டுட்டு வாங்க. ஆனால் ஒரே ஒரு டாக்குமெண்ட்ரி நம்மளுக்கு டாக்குமெண்ட்டாக அடிக்கணும். ஒரு வேளை கொடுத்த பொருள் வேலை செய்யாத பிரச்சனை சரியாகவில்லை என்றால் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க, அதுக்கு கொஞ்சம் பதில்.
கொடுத்த பொருள் வேலை செய்வாங்க.
அந்த ஆறு மாதம் நான் vastu பார்க்காம ஆறு மாதம் வந்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு ஆறு மாதம் அந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன். இந்த ஆறு மாதம் என்ன பதில், அந்த காலத்துக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
ம்.
அதெல்லாம் சும்மா.
சும்மா.
நீங்கள் ஒரு சாமி சிலையை வாங்கி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய ஆத்ம திருப்தி.
ம். ம்.
ஒரு பொருள் தான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் இன்னும் எப்போ நீங்கள் நினைக்கிறீங்க அன்றைக்கே நீங்கள் தோத்துட்டீங்க.
புரியுதுங்களா? பணக்காரன் பணக்காரனாக இருப்பதற்கும் ஏழை ஏழையாக இருப்பதற்கும் அவர்களுடைய எண்ண அலைகள் தான் காரணம்னு நான் அதிகமாக சொல்வேன்.
ம்.
நீங்கள் எதை சிந்திக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது.
அதுதான் வாழ்க்கை.
புரியுதுங்களா? நீங்கள் சினிமாவுக்கு போகணும் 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 போகணும்னு நினச்சா ஒரு நாள் சினிமாவுக்கு போயிடுவீங்க. ஆனால் அது ஒரே நாளில் நடந்த விஷயம் இல்லை, பல நாட்கள் கனவு.
பல நாட்கள்
புரியுதுங்களா? அதனால் vastu பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மாடு கன்று குட்டியை ஈன்றெடுப்பதிலே பிரச்சனையை காண்கிறது என்றால் அந்த வீட்டில் வடமேற்கு வாயு பிரச்சனை. ஆனால் அவங்க குழந்தைக்கு குழந்தை இருக்கு. ஒருவேளை அந்த குழந்தைக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் இந்த மாடு என்ன பண்ணும்?
சனை போட்டிருக்கோம்.
கண்ணு போடும், சண்டை போடும்.
ம்.
அப்போது இந்த பிரபஞ்சம் எதனா ஒரு இடத்தில் அதோடைய பாதிப்பை கொடுக்கும். அந்த இடம் எது என்று தான் கண்டுபிடிக்கணும். உங்ககிட்ட வேலை செய்கிற டிரைவரா, டிரைவர் பாதிச்சிருக்காரா, பசங்களை பாதிக்குதா, பிராணிகளை பாதிக்குதா, இல்லை உங்களை மன ரீதியாக பாதிக்குதா, சமூகத்தில் கோர்ட்டு கேஸ்ன்னு பாதிக்குதா, எந்த மூலை எதற்காக பாதிக்குது, அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு நுட்பத்தை நீங்கள் கையாளும் பொழுது நீங்கள் ஜெயிச்சிடுறீங்க.
சரி சரி.
ஆனால் அதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கே பல நூறு வருடங்கள் ஆயிடும். உங்கள் பிரச்சனைக்கு இதுதான் காரணம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கே கண்கட்ட பிறகுதான் சூரிய நமஸ்காரம்.
கணக்கு.
அது யாருக்கு பிரார்த்தனை இருக்குது, யாருக்கு வந்து எந்த காலகட்டத்தில் என்ன பூர்வ புண்ணியம் கர்மா இருக்கோ அந்த vastu வில் கரெக்டாக அவங்களுக்கு அந்த நேரத்தில் இறைவன் இறை குறிப்பு மாதிரி ஒரு vastu நிபுணர் சில விஷயங்கள் சொல்லப்பட்டு அவங்க வாழ்க்கை மாறிடும். இதான் உண்மை.
கண்டிப்பா சார். அதே மாதிரி உங்களோட கெரியர்ல நிறைய vastu சம்பந்தமா நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயத்த இதுதான் என்னோட கெரியர்ல நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் அப்படின்ட்டு எல்லாரோட கெரியர்லயுமே ஒரு மைல்கல் மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஏதாவது ஒரு விஷயமாவது அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரி உங்களோட கெரியர்ல ஒரு விஷயம் அமைஞ்சிருந்ததுன்னா அது என்ன மாதிரியான விஷயம் சார்?
இப்போ கெரியரில் மீன்ஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சதை கேட்குறீங்களா நீங்கள்? இல்லை
இல்ல இப்பயில இருந்து இப்போ ஒரு முப்பது வருஷம் நம்ம திரும்பி வந்திருக்கோம்னா இந்த முப்பது வருஷத்துல என்னைக்குமே இதை நினைச்சு இதை எப்படி பண்ணேன்னு இப்ப வரைக்கும் எனக்குள்ள எனக்கே ஒரு ஆச்சரியம் இருக்குப்பா அப்படிம்பாங்க.
ஆ
அந்த மாதிரி சார்.
அதாவது நான் என்னுடைய நான் வந்து சிவில் இன்ஜினியர்.
ம்.
நிறைய பேர் என்னுடைய ஃபேன் ஃபாலோவர்ஸுக்கு தெரியும். எனக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் அப்ராடில் சவுத் ஆஃப்ரிக்காவில் உகாண்டா, அங்கோலா, அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான், மியான்மரில் இந்த மாதிரி இடத்துல ஒரு பதினாறு இடத்துல இருந்து எனக்கு ஒரு ஆஃபர் லெட்டர் வந்தது.
ஆஃபர் லெட்டர் வந்துச்சு.
ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை ஒன்றாந்தேதி நான் வந்து டெல்லியில் நொய்டா சாலையில் இருக்கக்கூடிய ஹோம்குட் டவரில் வேலையில் ஜாயின் பண்ணணும். நான் அந்த ஜாபை வந்து என்னுடைய பர்சனல் விஷயத்துக்காக ஸ்கிப் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஓட்டுநராக பணிபுரிகிறேன். சரிங்களா? என்னுடைய கெரியரில் எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததை நினச்சி நான் அடிக்கடிக்கு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, Chennai to Dharapuram omni bus ஓட்டிகிட்டு இருந்தேன் நான்.
நீங்களா சார்?
அப்போ வந்து தர்ஷனா ட்ராவல்ஸ்னு ஒரு ட்ராவல்ஸ், அப்புறம் ஜேஜேன்னு ஒரு ட்ராவல்ஸ் இருந்தது, கிருஷ்ணா, ஸ்ரீகிருஷ்ணா, இல்லை அப்போத்துலேருந்து இருக்க பழைய ஆட்கள். இப்போ நிறைய வண்டிங்களாயிருச்சு. அப்போ வந்து ஆம்னி பஸ் ஓட்டிட்டு இருந்தேன். அப்போது என் நண்பர் கூட இருந்தார். அப்போ என் நண்பரும் நானும் பேசிட்டு போகிறோம். நாளைக்கு காலையில் ரெண்டு வண்டி போகுது எங்கள் வண்டி, சென்னை டு தாராபுரம் ரெண்டு வண்டி போகுது.
தராம.
ஏன்னா மறுநாள் வந்து எலெக்ஷன் ரெண்டு நாள் கழிச்சு, அதனால் ஓவரால் ஒரு ஃபைவ் டேஸ் கிட்ட லீவ் வந்துருச்சு. அதனால் கூட்டம் ஜாஸ்தி. அதனால் ரெண்டு வண்டியை போட்டோம், ரெண்டு வண்டியும் ஃபுல்லு. ஏன்னா ஆப்போசிட் வண்டியும் சேர்த்து சென்னையிலேருந்தே போகுது. எம்டி வந்து சென்னை போகுது, சென்னையிலேருந்து தாராபுரம் போகுது.
ம்.
அப்போது வண்டியை பழனியில் ஒரு வண்டியை நிப்பாட்டிட்டு, ஏன்னா பாதி பேர் திருச்சியிலையும் பாதி பேர் திண்டுக்கல்லையும் இறங்கிடுவாங்க. திண்டுக்கல் டு திருச்சி சென்டரில் வடமருதில் கொஞ்சம் பேர் இறங்கிடுவாங்க. அப்போ பழனியில் ஒரு வண்டியை நிப்பாட்டிட்டு இந்த வண்டியில் ஒரு வண்டியில் இருக்கிறவங்களும் இன்னொரு வண்டியில் ஏற்றி ஒரே வண்டியை தாராபுரத்துக்கு அனுப்பிச்சிட்டோம்.
ம்.
ஒரு வண்டி எதுக்கு முப்பது கிலோமீட்டர் போகணும், அதனால் பழனியில் ஒரு வண்டி ஆல்ட்டு பண்ணிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டோம். அப்போ என் நண்பரை நானும் பேசிகிட்டு இருக்கும்போது பழனியில் காலையில் நம்ம சாமியை பார்க்க போகிறோம், ஒரு மாம்பழத்தை வாங்கிட்டு போனோம்னு என் நண்பர் சொல்கிறார். விஸ்வம் மிகப்பெரிய ஒரு ஞானி அவர்.
ம். ம்.
அவர் சொல்கிறார், எப்பவுமே ஞானம் சம்மந்தப்பட்டதாகவே பேசுவார்.
ம்.
ரொம்ப உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய நண்பர் அவர் எனக்கு, அண்ணன்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம ஒரு மாம்பழத்தை வாங்கிட்டு போனோம், என்ன டைம் வந்து இப்போது ஒன்றரை ஆகுது, நம்ம விடியத்தால் ஆறு மணிக்கெலாம் போயிடுவோம் பழனிக்கு. மிட் நைட் நாங்கள் விழுப்புரம் தாண்டி போயிட்டோம், ஆறு மணிக்கெலாம் போயிடுவோம். ஆறு மணிக்கு எங்கே கீழே கடை திறக்கும்?
கலர்.
அதே பழனியில் வந்து கொய்யா பழம் கடை எப்பவுமே இருக்கும். கொய்யா அந்த கூடையில் வச்சு வைப்பாங்க, அது விடியகாலத்தெல்லாம் வந்துடும். ஆனால் மாம்பழம் வந்து ரேர் தானே.
ம்.
ஏன்னா நம்ம காலையில் சாமியை பார்த்துட்டு மறுபடியும் சென்னைக்கு வரணும். வண்டியை பஸ்ஸெல்லாம் அங்கேயே விட்டுட்டு வேறு டிரைவர் அரேஞ்ச் பண்ணிவிட்டு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாங்க. அதனால் நான் மறுபடியும் சென்னைக்கு வரணும், இது பாசிபிள் கிடையாதுன்னா சொல்லிகிட்டே இருக்கேன் சொல்லிகிட்டே இருக்கேன். ஆம்னி பஸ்ஸில் ஏசி வெளியே வந்துடக்கூடாதுன்னு ஒரு டோர் இருக்கும். அந்த டோரை ஒருத்தர் தட்டுறாரு. ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக நிறைய பேர் தட்டுவாங்க. ஏன்னா ஏசி வண்டியில் அடிக்கடி ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லுவாங்க. டோரை திறக்கிறோம், பேசிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து ஒருத்தர் தட்டுறாரு, டோர் திறக்கிறோம், நல்லா இவ்வளோ பெரிய மாம்பழம் எதிர இந்த வச்சுக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு போய் எதுவுமே சொல்லலை, கொடுத்துட்டு போயிட்டேன்ட்டார்.
ம்.
உள்ள போய் படுக்க போயிட்டார் ஸ்லீப்பரில்.
ஓ.
புரியுதுங்களா? நைட்டு ஒன்றரை மணிக்கு என் நண்பர் வந்து முருகருக்கு மாம்பழம் கொடுக்கணும்னு சொல்கிறாரு.
மாம்பழம் கொடுக்கணும்.
இது பாசிபிள் கிடையாது, காலைல வாங்க முடியாது, நம்ம சாமியை பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துடுவோம், இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம், எனக்கு வெடிக்காத்தால கடை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஆம்னி பஸ்ஸில் லாஸ்ட்டாக படுத்து வந்தவர் எழுந்து வந்து தட்டி டோரை திறந்து ஒரு மாம்பழத்தை ஒன்றரை மணிக்கு கொடுத்துட்டு ஒன்றுமே சொல்லாத அவர் போயிட்டார்.
மாம்பழத்தை கொடுத்து.
அதுக்கப்புறம் இந்த மாம்பழத்தை எதுவுமே நாங்கள் முருகர் பழனி மலை மேலே கொடுத்தோம். அது வேறு விஷயம். நான் எங்கள் நண்பர் கையிலே கொடுத்து கொடுக்க சொன்னால் நீயே கொடுன்னாரு, நானே கொடுத்தேன். அப்போது இது எதுக்காக சொல்கிறேன்னா, என் நண்பருடைய அந்த எண்ண அலைகள் அந்த மாம்பழத்து மேலே எவ்வளோ தூரம் ஆழமாக அந்த காந்த அலை போய் இழுத்திருந்தா ஒரு மா ஒரு நபரை போய் அதை தட்டி மாம்பழத்தை எடுத்து வச்சிருக்கும்.
ம். மாம்பழம்
உங்களுடைய எண்ண அலைகள் எவ்வளோ ஆழமாக இருக்கோ அது போய் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணும். அதை தான் சொல்கிறேன், பெரிய பெரிய பணக்காரர்கள் பணக்காரர்களாகவே இருக்க அவங்களுடைய எண்ண அலைகள் எப்பவுமே நான் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறான், அதனால நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கு.
நீங்கள் கடன் கடன் நினைக்கும் போது கடன் அதிகமாகுது, நோய் நினைக்கும் போது நோய் அதிகமாகுது. நீங்கள் எதை சிந்திக்கிறீர்களோ அதிலே செயலாக மாறுகிறது என்பதுதான் உண்மை.
அது வேணாம்.
என்னுடைய அனுபவத்தில் பல விஷயங்கள் இருக்கு.
அதில் இது ஒரு ஆன்மீக விஷயமா இருக்கிறதுனால இதை நான் பகிர்றேன்.
இது ஒரு ஆன்மீக விஷயம்.
இதை விட இன்னும் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்போது நீங்கள் எதை சிந்திக்கிறீர்களோ அது சரியான விஷயமாக இருந்தால் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் உங்களை வந்து சேரும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை.
கண்டிப்பா சார். நீங்க ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தீங்க சார், இந்த வடமேற்கு பிரச்சனை, அதனாலதான் அந்த மாடு வந்து கன்று ஈ- ஈன்றல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப அதுக்கு என்னதான் சார் சொல்யூஷன் சொல்ல வருது?
ஒரே தீர்வு தான். அந்த வடமேற்கில் இருக்கக்கூடிய வடக்கை பார்த்த மெயின் என்ட்ரன்ஸை க்ளோஸ் பண்ணி அதை மேற்கு பார்க்க வச்சுட்டோன்னா அந்த மாடு கண்ணு போட்டுடும்.
ஓ,
பையன் கேடிஎம் பையன் விற்றுட்டு ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வாங்கிப்பான்.
பையன் கேட்டேன் வித்துட்டு
ஏன்னா வடமேற்கு வாயுவும் கெட்டு போனாலே கேடிஎம்மு இந்த மாதிரி அதிவேக பயணம் செய்யக்கூடிய வாகனங்களை தான் அவர்கள் வாங்குவார்கள்.
பார்க்கணும்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை, சரிங்களா?
ம்
அப்போது அந்த வடமேற்கு வாயுத்தை க்ளோஸ் பண்ணிவிட்டு மேற்கில் வைக்கும்போது மாடு கண்ணு போடும், பையனுக்கும் ப அப்பாவுக்கும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் கடன் பிரச்சனை குறையும், பொருளாதாரம் மாறும். முடிந்தால் அந்த வீடு vastu நிபுணர்களுக்காகவும் vastu மெயினாக வாஸ்தியில் ஆர்வமாக இருக்க மாணவர்களுக்கு நிறைய இந்த தகவல் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நான் அந்த வீட்டையும் அந்த இடத்தையும் நான் ஒரு அவுட்டோர் ஷூட் போகலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நான் கன்ஃபார்ம் கிடையாது, வாய்ப்பு இருந்தால் அதை நான் நேரில் காட்டுறேன்.
ம் கண்டிப்பா இதை விட ஒரு பெரிய தீர்வு வந்து அந்த பிரச்சனைக்கு அமையாது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
கிடையாது கிடையாது கிடையாது.
நிறைய விஷயங்களை நம்மளோட நேயர்களுக்காக உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.